Thiruvannamalai மாவட்டம் செய்யாறு அருகே சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தசரதன் வழங்கிட நாம் கேட்கலாம். தசரதன் வணக்கம். தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக Thiruvannamalai மாவட்டம் செய்யாறு அடுத்த மேல்மாட் சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விவசாயிகள் செய்யாறு புறவழிச்சாலையில் உள்ள சிப்காட் நில எடுப்பு அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக இரவு முழுவதும் விடிய விடிய உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக 11 கிராமங்களை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வரும்பொழுது காவல்துறையினர் தடுப்பு வேலி அமைத்து கயிறு மூலம் விவசாயிகளை வளைத்து உள்ளே செல்லாமல் தடுத்து நிறுத்தியால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த விவசாயிகளை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்பட்டது. மேலும் சிப்காட் நில எடுப்பு அலுவலகத்தில் 2 நாட்களாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த விவசாயிகளை வலுக்கட்டாயமாக கைது செய்த சம்பவம் செய்யாறு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர்களுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்த மாவட்ட ஆட்சியர் சர்பகராஜ் வருகை புரிந்துள்ளார். அவருடன் மாவட்ட கண்காணிப்பாளர் சுதாகரும் வருகை புரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
தகவல்களுக்கு நன்றி தசரதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.